வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 27/8/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இன்று மாலை 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:04 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 7:30 வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 8:54 வரை ரோகிணி நட்சத்திரமும், அதன் பிறகு மிருகசீரிட நட்சத்திரமும். இன்றைய கரணம் இன்று காலை 7:30 வரை கௌளவ கரணம், அதன் பிறகு இன்று மாலை 6:50 வரை தைத்துள கரணம், அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று இரவு 8:54 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு 8:54 வரை சுவாதி நட்சத்திரமும், அதன் பிறகு விசாக நட்சத்திரமும் சந்திராஷ்டமம் உண்டு. சரிங்களா? இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சல்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்த செய்த வேலைகளை செய்த வண்ணமே செய்யலாம். அதில் எந்த தடையும் இல்லை, பிரச்சனையும் எதுவும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாங்க இன்றைய ராசி பலனை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? இதுவரை நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை 5020 நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி அடுத்தவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு இன்றைய வளர்ச்சி இருக்குங்க. அதனால் உங்களுக்கு மன சந்தோஷமும் குடும்பத்தாரின் எல்லோருக்குமே சந்தோஷம்தான். இன்னைக்கு இன்றைய நாள் உங்களது குடும்பத்தில் திருவிழா கோலம் மாதிரி சந்தோஷம்தான். சரிங்களா? இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் வெற்றி பெறறதுக்கு உறுதுணையாக இருக்குது. அதுக்கு கிரக அம்சங்களும் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழல் ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வரவும் செலவும் ஒரே ஈவனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் பேங்க் பேலன்ஸை கூட கொஞ்சம் எடுத்து செலவு பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு வருங்க. அதனால் பார்த்துக்குங்க. செலவை கட்டுப்படுத்தினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, செலவு செய்து ஆகணுங்கும்போது அது பார்த்துக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அலைச்சல் ஏற்படும். ஆனாலும் அதற்கு தக்க வெகுமானம் அல்லது சன்மானம் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுக்கு மற்றவர்களின் நெருங்கிய தோழர்கள் அல்லது நெருங்கிய உறவினர்கள், மாமன் அல்லது மைத்துனர், அது அவங்கள்ட்ட இருந்து உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டுங்க. ஆனால் உதவி பெறுவது என்பது உங்களுடைய அபிப்பிராயம்தான். வேணான்னு நீங்கள் அவமதிச்சிங்கனாலும் ஓகே தான். ஆக நான் இருக்கேன், கஷ்டத்தில் நான் உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு வழியக்க தான் வந்து உதவி செய்கிறாங்க. அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்கள் சௌரியங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண், அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறங்க வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வியாபாரம் செழித்து ஓங்கும்.
ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கருத்து வேறுபாடு மாறக்கூடிய நாளாகவும் ஒற்றுமை நிலவக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்திலும் சரி உள்ளத்திலும் சரிங்க கலகலப்பு உங்களுக்கு சிறப்பாக இன்றைக்கு அமையும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல்நிலையில் சற்று சோர்வுத்தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு பண வருவாய் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் செலவு ஆக வேண்டிய செலவு ஆகி தான் தீரும். அப்படிங்கும்போது அதனால் உடல் சோர்வு உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதனால் செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னாவே அது வரவு மாதிரி தான். ஆனால் மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்த வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவது எப்படி என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு உதயமாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஈடுபாடு எதுலேயும் அவசரமாக எதுவும் செய்ய மாட்டீங்க, யோசித்து செய்யக்கூடிய நீங்கள் இன்றைய நாள் உங்களுடைய ஈடுபாடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் சில பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான சூழல் அமைஞ்சிருக்கிறதுனால வெற்றி வாய்ப்பு பக்கத்திலே இருக்குது. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாளில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்புங்க. போட்டி இருந்தால் தானே, பந்தயம்னு இருந்தால் தானே 4 பேர் ஓடுவாங்க. 4 பேர் ஓடுனா தானே யார் ஃபஸ்ட்டு வரான்னு தெரியும். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் கடினமான போட்டி இருக்குது. அதனால் முழு திறமையை காலப்பட்டுனா நீங்கள் நிரூபிக்கணுன்னா கொஞ்சம் சிரமப்பட்டாலும் முழு திறமையை நீங்கள் நிரூபணம் பண்ணலாம். அதனால் திறமையை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா அதற்கு தக்க ஊதியம் மற்றும் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எளிதில் மற்றவர்களை பற்றி நீங்கள் தவறான கருத்து இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானம் கொஞ்சம் தேவைப்படுங்க. எது எடுத்தும் கவுத்தோன்னு பேசாதீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் வார்த்தையை அளந்து பேசவும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நம்பிக்கை, உங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தினின் ஆதரவும் அலுவலகத்தில் அலுவலக மேலதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் உங்களுடைய சிறு தவறை கூட அவங்க பொருள்படுத்த மாட்டாங்க. அதனால் மன சந்தோஷம் அடைய வேண்டிய சிம்மராசி அன்பர்கள். ஆமாங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு மகானை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அல்லது ஒரு விஐபி சந்திப்பீங்க. பூர்ண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சி அதுக்கு சிலர் உதவுவாங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தினரை கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். சரிங்களா? கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நட்பு வட்டாரம் உங்களுக்கு விரிவடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் காரணமாக தானே வந்து உதவுறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. யார்? நண்பர்கள். அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு அலுவலகத்திலையும் சக ஊழியர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீராத பிரச்சனையும் தலைவலி போன்ற தீராத மருத்துவ செலவும் இன்னைக்கு மாறக்கூடிய நாளாக இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு புதிய வாய்ப்பு உங்களை நெருங்கி வரும். சரிங்களா? சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றத்தால் ஏற்றம் உண்டாகக்கூடிய சூழல் உண்டுங்க. thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய மிக சிறந்த நாளுங்க. இந்த நாளில் காலை முதலே உங்களுக்கு நன்மை ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் மனதிற்கு ஒரு இனிய சந்தோஷம், நிம்மதி, பெருமூச்சு எல்லாம் விடுவீங்க. இன்னைக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளில் வந்து உங்களுடைய ஆசைகள் நிறைவேறத்துக்கான வாய்ப்பு உண்டுங்க. அது மாதிரி நீங்கள் நீண்ட தூர பிரயாணம் செல்வதற்கான யுத்தியை வகுத்துருந்தீங்கன்னா இன்றைக்கி அது போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் கைக்கூடி வருது. ஆனால் இன்றைய நாளில் பொறுத்தவரையிலையும் வெளியூர்லேருந்து நீங்கள் போய் வரணும், அல்லது வெளியூர் செய்தி உங்களுக்கு சுகமான செய்தியாக அமையும் என்பதில் மாற்றமில்லை. சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி நீங்களே பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய நாளாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான சூழல் நிலவுவதால் இன்றைய நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். சரிங்களா?
viruchigam ராசி அன்பர்களே, viruchigam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பலிதமாகக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனால் கனவுகள் பலிதமாகுதுனாவே கொஞ்சம் செலவு அதிகமாக தானே இருக்கும். அதனால் செலவு வரவு மீறிய செலவு இருந்தாலும் சந்தோஷம் இங்கே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. செலவு கண்ணாபின்னான்னு ஆனாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை அது கொடுக்கும். குடும்பத்தினர் உங்களை பாராட்டுவாங்க. குறிப்பாக மைத்துனர் அல்லது மைத்துனி, ஆமாங்க, அவங்க உங்களை ரொம்ப வெகுவாக பாராட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான சூழல் இன்னைக்கு ஏற்படுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய அனுபவம் ஒரு புது அனுபவமாக இருக்கும் உங்களுக்கு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு வெற்றி கலந்த நாளாக இந்த நாள் இருக்கும். dhanushu ராசி அன்பர்களே, dhanushu ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆதாயம் தரக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்குங்க. இன்றைய நாள் வியாபாரத்தில் நீங்கள் டாப் ஸ்டார் நீங்கள் தான். ஆமாம், இன்றைய நாளில் உங்களுடைய வியாபாரம் செழிக்கும். அதனால் பண வருவாய் அதிகம் உண்டு, மனதிற்கு சந்தோஷமும் உண்டு. சரிங்களா? அதனால் இந்த dhanushu ராசி அன்பர்களுக்கு நல்லதொரு ஆதாயம் இன்றைய நாள் வியாபாரத்தில் இருக்கிறதுனால சந்தோஷம் அடைவீங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம், காரியத்தில் ஆர்வம், அதாவது ஆரிய கூத்து ஆடினாலும் காரியத்தில் கண்வைன்னு ஒரு பழமொழி. அது மாதிரி இன்றைய நாள் நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அப்படியும் இப்படியுமா தான் இருக்கும், ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும், இருந்தாலும் லாபம் உண்டுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலே ஒரு வித இனம் தெரியாத கவலை. ஆமாங்க, இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, போகலாமா போகணுமா அப்படின்னு இரட்டை நிலை சம்பந்தப்பட்ட ஒரு எண்ணங்கள் இன்று உங்களுக்கு மனதிலே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு மனதிலே ஒரு தெளிவற்ற நிலை இருப்பதால் இன்றைய நாள் அருகில் உள்ள விநாயக பகவானை போய் தரிசனம் செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் இன்றைய நாளை துவங்குனீங்கன்னா நல்லாவே இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நீல நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் வாக்குறுதியை நீங்கள் செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. வாக்குறுதியை நீங்கள் இன்றைக்கி செயல்படுத்திடுவீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தேள் மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பீங்க இன்றைக்கி. ஆமாங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு குறித்து வச்சுக்கலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு அப்படி ஒரு உபயோகமான நாள் இன்றைய நாள். இது எப்படி சாத்தியமாச்சு, எப்படி பணம் வருது, எப்படி போகுது, இது தெரியவே தெரியாதுங்க உங்களுக்கு. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் வரவும் அப்படி தான், செலவும் அப்படி தான். ஆக பணம் வந்தது, ஆனால் போச்சு, அதுதான் நடக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆதாயம் அதிகமாக உண்டுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அன்பர்களின் வாடிக்கையாளர்கள் வருவாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்ப நிலை மாறி ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய குடும்பத்தில் வெகுவாக இன்னைக்கு நீங்கள் ஒரு சிறப்பு விருந்தினர் மாதிரி இன்றைக்கி உபசரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களை இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகளை உங்கள் குடும்பத்தினர் பூர்த்தி செய்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. குழந்தைகள் உங்களை பாராட்டுவாங்க. வெளியூர் இருந்து நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக விவசாயத்தில் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான செய்தியும் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிமுகத்தால் லாபம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்களால் லாபம் உண்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கை, அதனால் புதிய தொழில் இதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் யோசிப்பீங்க. அது ஒரு வெற்றி வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். இன்றைய நாள் மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு ஈசன் அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.